Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கு.
பொம்பளை பிள்ளைங்க போறது கண்ணுக்கு தெரியல, ஒழுங்கா போகாம சிலுத்துக்கிட்டு போறான்.
பொண்ணோட ஜாதகம் எல்லாத்துக்கும் சாதகம், தாலிய கட்டுற மாப்பிள்ள ஊருக்கு ராஜா ஆவான்.
மறைஞ்சு நின்னு பார்க்கையிலே தாகம் என்றான், நூறு முறை சேர்ந்த போதும் ஆசை கூடுது.
ஒண்ணு பெருக்கிறதுக்கு இன்னொன்னு உனக்கு.
போங்க, நான் இவ்வளவு நேரமா அத்தானை மட்டும் தானே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலையா போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
இல்ல யங்ஸ்டர்ஸ்னு சொல்றீங்க, உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
அவன் சொல்றான் அடிக்கடி வித்துவான் வித்துவான்னு. அப்படி என்னத்த வித்தானோ தத்துவான்.
ஐய, என்னங்க இது? போயும் போய் இந்த மூஞ்சியா எனக்கு ஜோடியா கிடைக்கணும்? சின்ன பொடிய.
அழகாக பாடுவா, மக்களமாடுவா, மாப்பிள்ளை கேக்குற மாதிரி தினமும் இவதான் நடப்பா.
அண்ணே, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஊறுகாய் வாங்கவே துப்பு இல்ல, நீங்களே எதுக்குடா தண்ணி அடிக்கிற?
ஆத்தங்கார அந்த புறம் ஆக்கி கொள்ளவா.
நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான்டா இருப்பேன்.
எக்ஸ்கியூஸ் மீ,
போடாங்கறல்ல.
என்ன இதெல்லாம்?
சும்மா
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா பேச்சு.
என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஐயோ, ஜனங்கள்லாம் குடிச்சா ஏதாவது ஆகி போயிருமேடா. கொஞ்ச நாளைக்கு அந்த தண்ணியை ஜனங்களை குடிக்க வேண்டாம்னு சொல்லணும்.
தயாரா நின்னுட்டு சொல்லு.
அந்த குடுமையே வாயால எப்படின்னே சொல்லு.
வாயில குழாய வச்சு ஊதுற உனக்கே இப்படி இருந்தா ரெண்டு கையிலையும் டவுல் அடிக்கிற எனக்கு எப்படி இருக்கும்? பொண்ணு
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
நான் ஒரு படிக்காதவம்மா, பால்ல தண்ணி ஊத்துன பாவி. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அவ மடியில நான் படுக்க, ஏன் மடியில அவ படுக்க, பாட அப்புறம் நான் பாட, இப்படியே பொழுது போற வரைக்கும் ஒரே கிளிகிழுப்பா இருப்பான்.
உன்ன நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கல்ல கட்டி தண்ணிக்குள்ள முங்குறவன் யாரும் இல்ல, வேணாண்டி விட்டு விடடி.
ஆ, என் பொண்டாட்டி பெரிய சூரி வந்து குத்தி குடல உயிர போறா. போடா சப்பாத்தி. சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து எடுத்தாலும் ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க. முதல்ல பொண்ணை வர சொல்லியா?
நினைக்கும் அத்தனையும் நடக்கும் நல்லபடி, எனக்கு எப்போதுமே நல்ல யோகந்தான், இனிமே எல்லாருக்கும் நல்ல நேரம்தான்.
ஆனா நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ஏன்?
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கேன்.
மச்சான் ஆளான நாள் முதல்ல யாரையும் நினைச்சதில்ல, மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டேன், வேணான்னு சொல்லுறீங்களே, சும்மா வெறுவாயே மெல்லுறீங்களே.
என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
அண்ணே, எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி. நம்ம சர்தார் பாய் பரோட்டா கடையில கூட தான் இவ்வளவு மாவு வச்சுக்கிட்டு இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா, இப்படி அடிக்கிறா. அதனால அவன் வித்தோடாயிர முடியுமா?
பைசன், நீங்க என்னென்னமோ சொன்னீங்க, அதுக்கு நான் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. My teacher இந்த பித்த நிறைய பார்த்து பெரியவர்னு சொல்லிட்டாங்களே, அதுக்கு தான் ஃபீல் பண்றேன்.
ஊர் கிணத்துல பாடி இறக்குங்க.
என்னது ஊர் கிணத்துலயா? குடிக்கிற தண்ணியில யார் செஞ்சாங்க இந்த காரியத்தை?
யார் செஞ்சா எனக்கு என்ன தெரியும்?
என் சம்சாரம் ஆத்தங்கரைக்கு வருதுன்னா பூவும் அல்வா வாங்கி கொடுத்தா வருவான்னு சொன்னீங்க, அதே மாதிரி வாங்கி கொடுத்தா வர மாட்டேங்கிறாங்க. ஐயோ காட்டாடி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
நம்ம எல்லாரையும் ரசிக்க வச்சு மகிழ்வித்த இந்த பழமநேரி கிராமத்து குழந்தைகளின் திறமையை பாராட்டு வகையில் ஒரு சின்ன பரிசளிப்பு விழா வர ஜனவரி இருபதாம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு காமெடி நடிகர் திரு போண்டாமணி மற்றும் கிங்காங் அவர்கள் பங்கேற்க இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து ரசித்த இந்த குழந்தைங்களோட வீடியோக்களில் யாருக்காவது நீங்கள் பரிசளிக்கணும்னு நினைச்சிங்கன்னா உடனே உங்கள் பெயர் மற்றும் முகவரி மற்றும் எந்த குழந்தைக்கு நீங்கள் பரிசளிக்க விரும்புகிறீங்களோ அந்த குழந்தைங்களோட பேர் மற்றும் இந்த நிகழ்ச்சி பற்றின உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து உங்கள் பரிசுகளுடன் இணைத்து எங்களுக்கு கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். வர இருபதாம் தேதி நடக்கிற பரிசளிப்பு விழாவில் உங்களுடைய சார்பாக அந்த குழந்தைகளுக்கு இந்த பரிசுகள் வழங்கப்படும்.